மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். முடிந்தவரை இன்னொரு வேண்டுகோள், இறுதி வரை பாருங்கள். நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை, இறுதி வரை பாருங்கள். இது ஒரு கலந்து உரையாடல், இது ஒரு அறிவுரை அல்ல. கலந்து உரையாடல். இங்கு உண்மைத்தன்மை மெய்த்தன்மை இருக்கிறது. உண்மைத்தன்மை மெய்த்தன்மை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நிகழ்ச்சிக்கு செல்கிறேன் நண்பர்களே. இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவல். ஔவையார் அருளிய மூதுரை என்கின்ற ஒரு பகுதியிலே வரக்கூடிய ஒரு அழகான அருமையான இறைவிளக்க பாடல், தவ விளக்க பாடல். இந்த பாடலை பார்ப்போம், இதனுடைய மெய்யான கருத்தையும் காண்போம், கண்டு நாம் கலந்து உரையாடுவோம். நண்பர்களே, கவி: வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. இதுதான் கவி. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. இதுதான் கவி. இந்த கவியிலே என்ன கூற வருகிறார் ஔவையார் என்றால், இறைவனை எப்படி காண வேண்டும், எப்படி நீண்ட காலம் வாழ வேண்டும், இந்த மேனி நோயற்று எப்படி இருப்பது, நீண்ட காலம் வாழ்வது எப்படி, மனம் எப்படி நன்றாக தூய்மையாக இருக்க வேண்டும், சொல் எப்படி தூய்மையாக இருக்க வேண்டும், மனம் உடல் உயிர் எப்படி இயங்க வேண்டும் என்பதை பற்றித்தான் மிக அழகாக அற்புதமாக அந்த கவியை இயற்றிருக்கிறார். இந்த கவியின் உண்மையான பொருளை இப்பொழுது காண்போம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம். வாக்கு என்பது என்ன? சொல். நல்ல மனம் என்பது என்ன? அதாவது எண்ணம். எண்ணமும் சொல்லும் ஒன்றாக இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் எல்லாமே ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கு வாய்மை இருக்க வேண்டும். வாய்மை இருந்தால்தான் ஒரே மாதிரி நாம் பேசுவோம். வாய்மை தவறிவிட்டால் உள்ளென்று வைத்து புறமொன்று பேசுவோம். அந்த உள்ளென்று வைத்து புறமொன்று பேசுவார்தம் உறவு களவாக வேண்டும் என்று வள்ளல் பெருமான் கூறியிருக்கிறார். எனவே வாய்மை என்பது என்ன எண்ணுகிறோமோ அதைத்தான் நாம் விளம்ப வேண்டும், சொல்ல வேண்டும். அதுதான் நல்ல மனம், நல்ல வாக்கு. இது தவறினால் அது பொய்மை, இல்லை என்றால் அது தவறாமல் நடந்தால் அது வாய்மை. வாய்மை என்பது, சத்தியம் என்பது மிக மிக அற்புதமானது. இது இறை தன்மை கொண்டது. எனவே நல்ல வாக்கு, நல்ல நல்ல மனம் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மாமலரான் நோக்குண்டாம். மாமலரான் என்பது என்ன? மலர் என்பது தெரியும் உங்களுக்கு, மலர் என்பது சிறியது. மாமலர் என்பது என்ன? மாமலர் என்பது இறைவன் சூடியிருக்கும் மலர். இறைவன் இங்கே இருக்கிறான், நமது சிரசில் இருக்கிறான். சிரசிலே 1000 இதழ் தாமரை கொண்டு வீற்றிருக்கிறான். அந்த மலரிலே வீற்றிருக்கும் இறைவன் 1000 இதழ் தாமரையாக இருக்கிறான் துரிய நிலையிலே. அந்த துரிய நிலைதான் இங்கு மாமலர். மாமலரான் நோக்குண்டாம். நோக்கு என்பது என்ன? நோக்கு என்பது இங்கு தவம். தவம், தொழுகை, பிரார்த்தனை, வாசி, எப்படி வேண்டுமானாலும் பொருள் எடுத்துக் கொள்ளலாம். ஆறுகள் பல, ஆனால் நதி கடல் ஒன்று. நதிகள் பலவாயினும் கடல் ஒன்று, சங்கமம் ஒன்று. அந்த சங்கமம் என்பதுதான் இறைவன். அங்கே பல வழிகளிலே சென்றாலும் இறைநிலையை அடைவது ஒரே வழி, இறைவன் ஒருவனே. அந்த இறைவன் அப்பழுக்கற்றவன், கலப்படமில்லாதவன், சுத்தமானவன், தூய்மையானவன். அந்த இறைவனை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் இதுதான் என்ன வழி என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. தவம் செய்ய வேண்டும். மேனி நுடங்காது. மேனி நுடங்காது என்றால் என்ன? மேனி என்பது நமது உடல். அந்த உடலில் என்ன இருக்கிறது? உயிர் இருக்கிறது. அந்த உயிரிலே என்ன கலந்திருக்கிறது? மனம் கலந்திருக்கிறது. ஆக மேனி என்பது உடல், மனம், உயிர் மூன்றும் கலந்ததுதான் மேனி. இந்த மேனி என்பது நுடங்காது, நோய்வாய்ப்படாது. மேனி அதாவது உடல் நோய்வாய்ப்படாது, மனம் கலங்காது, உயிர் நீண்ட நாள் இருக்கும். இதுதான் உடல், மனம், உயிர் அனைத்துமே நல்ல திரைச்சியோடு நல்ல வளத்தோடு இருக்க வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் இங்கே உள்ள நோக்கம். அது நோக்கம். அது அடுத்த வரியில பாருங்க, பூக்கொண்டு துப்பார். பூக்கொண்டு துப்பார் என்றால் மீண்டும் பூவுக்கு வருகிறார். பூ என்பது என்ன? பூ என்பது மீண்டும் அந்த 1000 இதழ் தாமரை. அங்கு துப்பார் என்பது துப்பு என்பது என்ன? தேன். அந்த 1000 இதழ் தாமரை கொண்டு இருக்கும் துரிய நிலையில் இருக்கும் மலர் தேன் இருக்கிறது. அந்த தேன் தான் அமுதம். அந்த அமுதம் சுரந்து விட்டால் என்ன நடக்கும்? பசி, பிணி, தாகம் அற்றுவிடும். இந்த அமுதம் சுரப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. அமுதம் சுரக்க வேண்டும் என்றால் ஏதோ இன்னைக்கு தவம் செஞ்சு நாளைக்கு சுரக்கும் என்பது என்று இன்னைக்கு எண்ண வேண்டாம். அமுதம் சுரப்பதற்கு மிக நீண்ட நாள் ஆகும். அதற்கு மன ஒருமை வேண்டும், தினசரி பயிற்சி வேண்டும், இறைவனோடு கலப்பதற்கு ஒரு முயற்சி வேண்டும், இறைவனோடு புணர்ச்சி செய்ய வேண்டும். அந்த கலப்பு பெற்றால் ஒழிய இந்த தேன் நமக்கு கிடைக்காது. இங்கு நிறைய இருக்கிறது வழிமுறைகள். அந்த வழிமுறையை கடந்துதான் நீங்க செல்ல வேண்டும். 7 படிகளை கடக்க வேண்டும். 7 படிகளை கடந்த பிறகு அந்த மேலே உள்ள மேல் கோபுரத்தில் உள்ள அந்த புலியூர் என்று சொல்லக்கூடிய நிலை திறக்க வேண்டும். அது அடையா நெடுங்கதவு, அடைந்திருக்கும் கதவு. அந்த அடைந்திருக்கும் கதவு திறக்கப்பட வேண்டும். அந்த திறக்கப்படும் போது இந்த நாசி வழியாக சுவாசம் உள்ளே சென்று வடகலை இடகலையாக மாறி அங்கே சுழுமுனையில நிலை பெற்று புலியூர் வழியாக மேலே சென்று அங்கே துரிய நிலைக்கு சென்று அங்கே மலர் இருக்கும் தேன் சுரக்க வேண்டும், அமுதம் சுரக்க வேண்டும். எவ்வளவு படிகள் இருக்கிறது. இது ஒரே நாளில் வந்து சுரக்கக்கூடிய அதாவது ஒரே நாள் நிகழக்கூடிய நிகழ்வு அல்ல. இதற்கு நிறைய பயிற்சி வேண்டும். அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. பூக்கொண்டு துப்பார் என்றால் அந்த தேன் தரக்கூடிய அமுதம் சுரக்கக்கூடிய பூவையுடைய இறைவன் என்று. திருமேனி தும்பிக்கையான். இதற்கு வழி என்ன? இந்த 1000 இதழ் தாமரையை மலரச் செய்து அது தேன் ஊறச் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் இங்கே கருத்து. திருமேனி தும்பிக்கையான், துப்பார் திருமேனி. துப்பார் திருமேனி என்பது அந்த தேன் இருக்கும் திருமேனி. திருமேனி என்பது மாண்மை பொருந்தியது, மாட்சிமை பொருந்திய திருமேனி என்பது தூய உடம்பு, சுத்த உடம்பு, சுத்த உஷ்ணம் மூலம் உருவாக்கப்பட்ட சுத்த உடம்பு தான் இங்கே திருமேனி. இந்த மேனி என்பது சாதாரண மேனி, திருமேனி என்பது அங்கே ஒளி கலந்த மேனி, ஒளி உடம்பாகிய மேனி, வள்ளல் பெருமான் பெற்ற மேனிதான் இங்கே தூய்மையான மேனி. அந்த மேனியைத்தான் இங்கே சொல்கிறார். திருமேனி வேண்டுமென்றால் தும்பிக்கையான் பாதம். தும்பிக்கை என்பது என்ன? தும்பிக்கை என்பது யானையில் இருக்கக்கூடியது. நமக்கு நாசி தான் தும்பிக்கை. இந்த நாசி வழியாக, இரண்டு நாசின் வழியாக வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சூரியகலை சந்திரகலை உள்ளே செல்கிறது. அந்த செல்லும் போதுதான் இந்த பாதம் என்பது எப்படிதாங்க? தும்பிக்கையின் பாதம் என்பது என்ன? தும்பிக்கை என்பது நாசி, பாதம் என்பது இரண்டு. அந்த இரண்டு என்ன? வடகலை இடகலை, அதுதான் பாதம். இந்த பாதத்தின் வழியாக இடகலை வடகலை என்று சொல்லக்கூடிய சூரியகலை சந்திரகலை வழியாக மேலே சென்று அங்கே நெற்றி புருவம் இருக்குது இல்லையா? நெற்றி புருவம் இருக்கும் திருச்சிற்றம்பலத்தில் அமர்ந்து பின்னர் அது துரிய நிலையை செல்ல வேண்டும். அந்த துரிய நிலை செல்லும் போதுதான் அங்கே அமுதம் சுரக்கிறது. அதை தினந்தோறும் தப்பாமற் என்றால் அனுதினமும் க்ஷணந்தோறும் எப்பொழுதும் இறைவன் நினைப்போடு இருந்து இந்த பயிற்சியை மேற்கொண்டால், வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சூரியகலை சந்திரகலையை மேற்கொண்டால் உங்களுக்கு நிச்சயமாக அமுதம் சுரக்கும். இந்த அமுதம் சுரந்து விட்டால் உங்களுக்கு பசி பிணி தாகமற்று போகும். அங்கேதான் அது திரு நோய், அதாவது மேனி என்று சொல்லக்கூடிய மேனி என்பது இங்கு உடல் மனம் உயிர் மூன்றும் இணைந்ததுதான் மேனி. இந்த உடல் மனம் உயிர் என்ற நிலை மிகுந்த ஆற்றல் என்று சொல்லக்கூடிய காந்த சக்தி பெற்று அந்த காந்த சக்தியிலே மிகுந்த ஆற்றல் பெறும். ஆற்றல் பெறும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை 100 வயதை கடந்து செல்வீர்கள். மனம் என்பது மிகுந்த ஆற்றலோடு இருக்கும். உடல் என்பது திண்மையோடு திரட்சியோடு எப்பொழுதும் வலிமை கொன்றாத இருக்கும். இதற்கான வழிதான் இந்த தும்பிக்கையின் வழியாக செல்லக்கூடிய வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய பிராண சக்தியை உள்ளெடுப்பது. இந்த பிராண சக்தியை உள்ளெடுத்து விட்டால் அந்த உள்ளிழுக்கும் பிராணசக்தி நமது உடலிலே சென்று நாசி வழியாக ஆக்கினை என்று சொல்லக்கூடிய சிற்றம்பலம், துரியம் என்று சொல்லக்கூடிய பொன்னம்பலம் இதன் வழியாக சென்று அங்கே மலர் மலர்ந்து நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்க 100 ஆண்டு காலம் வாழ வேண்டுமா? தவம் ஏற்றுங்கள், தவமேற்றுங்கள், தவமேற்றுங்கள், தவமேற்றுங்கள். தவம் ஒன்றுதான் நமக்கு வழி, வேறு வழியே கிடையாது. இறைவனை காண்பதற்கு தவம் ஒன்றுதான் வழி, தியானம் ஒன்றுதான் வழி. அது நீங்கள் முயற்சி பயிற்சி கொண்டு இதை மேற்கொண்டு தவ வாழ்க்கையில் ஈடுபட்டு எல்லாம் வல்ல இறைநிலையை நீங்கள் அடைந்து அன்பும் மகிழ்ச்சி கருணையோடு வாழ்ந்து நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்களை விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். அவ்வை பிராட்டியை வணங்குவோம். அவரது மூதுரையை நாம் போற்றுவோம். அந்த இறைக்கவியை நாம் வணங்கி இதில் எவ்வளவு பொருள் நிறைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு, அந்த பொருளின் தன்மை உணர்ந்து கொண்டு, உண்மையான பொருளின் தன்மையை உணர்ந்து மெய்த்தன்மையை காண்பது அரிது என்றார் வள்ளுவர். எனவே அந்த மெய்த்தன்மையை கண்டு மெய்த்தன்மையோடு வாழ்வோம், வாய்மையோடு வாழ்வோம். வாய்மை என்றுமே அழிவற்றது, சத்தியம் என்றும் நிலையானது. சத்தியத்தன்மையோடு வாழ்ந்து இறைவனை அடைவோம். அந்த இறைவன் நமக்கு எப்பொழுதும் அருள் புரிவான். நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள்.